உன்னதமா பேசுறோம் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு உன்னதமான ஒரு கதைன்னு நினைச்சு நான் படிச்சேங்க. அது உன்னதமா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் 50 வருஷ தாம்பத்தியம். மனைவி எதையுமே மறைத்ததில்லையாம் கணவனிடத்தில், எதையுமே மறைச்சதில்லை. 75 வயசு அந்த அம்மாக்கு. அந்த ஐயாவை கூப்பிட்டு சொல்லிச்சான், ஐயா இங்க வாங்க, உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சது இல்லைல்ல, என்னமோ என் மனசு படபடக்குது, ஒரே ஒரு விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிட்டேன், அதை மட்டும் சொல்லிடுறேன் ஏன்ச்சான். அப்படியா, என்னன்னா, நான் அந்த பெட்டி இருக்கு பாருங்க, அந்த பெட்டியை எடுங்கன்னு. என்ன பெட்டி? அந்த பழைய பெட்டியா? ஆமா, அதை எடுங்க. இது என்ன பெட்டி தெரியுமா? தெரியும். நீ கல்யாணமான புதுசுல உன் பாட்டி கொடுத்தான்னு எடுத்துட்டு வந்து வச்சு அந்த பெட்டி தானே? ஆமா, நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இதுல என்ன இருக்குன்னு என் வாழ்க்கை முழுக்க நீங்க கேட்க கூடாது, இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் செத்துருவேன்னு சொன்னேன். ஆமா சொன்னேன், நான் கேட்டது இல்லையே, அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க அதை திறந்து பார்த்ததே இல்லை இந்த 50 வருஷத்துல. எனக்கு தெரியும், நான் குறி வச்சிருப்பேன் அதுல, நீங்க திறந்ததே கிடையாது. அது இன்னைக்கு அந்த உண்மையை சொல்லிடுறேன் ஐயா, சொல்லு. அதை தரங்களேன். திறந்தா குட்டியா ரெண்டு பொம்மை இருக்குதுங்க, ரெண்டு பொம்மை. அந்த ஆள் கேட்டாராம், என்னம்மா இது பொம்மை? இல்ல, என் அம்மாமா கல்யாணமான அன்னைக்கு சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வந்தனா, அந்த டைம்ல இந்த பெட்டியை கொடுத்து சொல்லுச்சு, வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். அம்மாமா சொல்லுச்சு, உன் புருஷன் சொல்லு, அது தரங்களேன். திறந்தா குட்டியா ரெண்டு பொம்மை இருக்குதுங்க, ரெண்டு பொம்மை. அந்த ஆள் கேட்டாராம், என்னம்மா இது பொம்மை? இல்ல, என் அம்மாமா கல்யாணமான அன்னைக்கு சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வந்தனா, அந்த டைம்ல இந்த பெட்டியை கொடுத்து சொல்லுச்சு, வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். அம்மாமா சொல்லுச்சு, உன் புருஷனோட இனிமேல் எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாத. No argument. Argument பண்ணலன்னா கோவம் வருமே, கோவம் வாக்குவாதத்திலும் ஈடுபடாத. No argument. Argument பண்ணலன்னா கோவம் வருமே, கோவம் வந்தா நான் உனக்கு ஒரு பொம்மை செய்ய கத்து கொடுக்குறேன், அது செஞ்சிரு வேகமா, கோபம் தணிஞ்சிரும். நான் அப்படி செஞ்ச பொம்மை தாங்க அது. அப்படியாடா, 50 வருஷ வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு பொம்மையா? இதே மாதிரி அவன் அந்த ஆளும் கைத்தட்டி சிரிச்சான். பக்கத்துல ஒரு பேக்கெட் இருக்கு, அதை எடுங்க. நான் எடுத்தா அதுல 1 லட்சம் ரூபாய் பணம். நிறைய பொம்மை செஞ்சேன், வித்து காசாக்கி இருக்கிறேன், வச்சு பொழைச்சிக்கோங்கன்னு. நிறைய பேருக்கு வண்டி எப்படி ஓடிட்டு இருக்குன்னா, ஒருத்தங்க அமைதியா இருக்கிறதுனால தான் ஓடிட்டு இருக்கு. ஒருத்தங்க அமைதியா இருக்கணும். நீங்க நினைச்சு பாருங்களேன், தன்னைதான் பார்க்க வராருன்னு சொல்லிட்டு சந்தோஷமா வச்சு பொழைச்சிக்கோங்கன்னு.
நிறைய பேருக்கு வண்டி எப்படி ஓடிட்டு இருக்குன்னா, ஒருத்தங்க அமைதியா இருக்கிறதுனால தான் ஓடிட்டு இருக்கு. ஒருத்தங்க அமைதியா இருக்கணும். நீங்க நினைச்சு பாருங்களேன், தன்னைதான் பார்க்க வராருன்னு சொல்லிட்டு சந்தோஷமா ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு கிட்ட, ஐயய்யா உன்னெல்லாம் பார்க்க வரல, நான் பாட்டுக்கு வேற வழி இல்லாம வந்தேன்னு சொல்ற புருஷனை ஒரு பொண்ணு என்னென்ன செய்வா? அப்ப செய்ய மாட்டா, 60 வருஷம் கழிச்சு செய்வா. எனக்கு தெரிஞ்ச கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையெல்லாம்.